ஆறாவது எக்ஸாம் வந்துட்டோம். நமக்கு 50 எக்ஸாம் ப்ரொஜெக்ட். நம்ம எக்ஸாம் முடியறதுக்கு முன்னாடி 50 நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். எப்படி ஜூன் மாதம் எக்ஸாம், அதுக்கு முன்னாடி நம்ம 50 கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அந்த 50இல் இது ஆறாவது எக்ஸாம். ஸோ 50வது எக்ஸாமில் எல்லாருமே 80 பேர் எல்லாருமே 100க்கு 100 எடுப்போம். அதை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்மளோட கொஸ்டின் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம நடத்தக்கூடிய கொஸ்டின் தான் இந்தியன் ஆர்மியில் வரப்போகுது. அது இந்த வீடியோவை ரெக்கார்டிங்காகவே வச்சுக்கோ. நம்ம கொஸ்டின் தான், நம்ம கொஸ்டின் தான், வேறு எந்த கொஸ்டின் கிடையாது. 100க்கு 100% நம்ம கொஸ்டின் வரும். என்னோட கணிப்புப்படி 50 கொஸ்டின் ஆர்மியில் வச்சாச்சுன்னா அதில் 40 கொஸ்டினுக்கு நான் கேரண்டி தரேன், நம்ம கொஸ்டின் வரும். 10 கொஸ்டின் அவுட் ஆஃப் கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லைன்னா நம்ம கொஸ்டினாகவே வரும். ஆனால் 80% நம்ம கொஸ்டின் தான். ஸோ நீ முழு மூச்சா 100% நம்பிக்கை வச்சு இதை நீ படிக்கலாம். நம்ம சொல்லிக் கொடுத்து படித்தாலும் நீங்கள் போதும், பாஸ் ஆகலாம். அதுக்கு அடுத்தாப்புல இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இன்னைக்கு கூட சிஎஸ்எஃப் க்ளோஸ், இன்னைக்கு கூட அந்த கிளாஸ் நம்ம க்ளோஸ் பண்ணுறோம். ஏன்னா அதுக்கு எக்ஸாம் எப்படின்னு சொல்லி நமக்கு இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு எஸ்ஐ வந்து ஓப்பன் ஆகிருக்கு. அப்போ இதுக்கு அடுத்து ஒரு மாதம் கழிச்சு கண்டிப்பாக தமிழ்நாடு போலீஸ் ஓப்பன் ஆயிரும். எஸ்ஐ வேகன்சி 1300. ஸோ தமிழ்நாடு போலீஸோட வேகன்சியும் கண்டிப்பான முறையில் 9000லேருந்து 10,000 வரைக்கும் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். 10,000க்கு மேலேயும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து சிஎஸ்எஃப் அப்ளை பண்ணியிருக்கோம். இது ஒரு 5 எக்ஸாம் அதில் நம்ம வச்சுருந்தோம். ஆனால் அது எப்போ நமக்கு எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணலை. ஆனால் தமிழ்நாடு போலீஸ் அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்கிறதுனால கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு வந்து எக்ஸாம் செலெக்ஷனே முடிச்சிருவாங்க, எல்லாத்தையும் முடிச்சிருவாங்க. நான் வந்து வீடியோவில் நம்பிக்கையாக சொல்கிறேன். ஸோ நமக்கு சிஎஸ்எஃபோட நம்ம தமிழ்நாடு போலீஸ் இப்போ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் இன்னைக்கிலிருந்து இப்போ இருந்து நம்ம தமிழ்நாடு போலீஸுக்கான சப்ஜெக்டை கிளாஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். எஸ்ஐ அண்டு தமிழ்நாடு போலீஸ் இந்த ரெண்டுக்கும் நம்ம இப்போ இருந்து நம்ம கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு கம்மிங் தான் ஃபஸ்ட்டு வீக். ஸோ அடுத்த சண்டே ஃபஸ்ட்டு வீக் எக்ஸாமை நம்ம கான்டாக்ட் பண்ண போகிறோம். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு தமிழ் வந்து ஆரம்பிப்போம், தமிழ் ஆரம்பிப்போம். அதுக்கடுத்து ஒவ்வொரு சப்ஜெக்டாக நம்ம போயிட்டு இருக்கலாம். எப்போ நம்ம டேட் எப்போ அனௌன்ஸ் ஆகுதோ அப்போ நம்ம ஓவரால் ஃபுல்லாக கவர் பண்ணி போவோம். ஸோ இந்த வாரம் வந்து பரவாயில்ல, கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பரவாயில்ல. ஆறாவது வாரம், ஆறுங்கிறது இப்போ லக்கி நம்பர் தான். எப்பயுமே ஆறாம் நம்பர் லக்கி நம்பர் தான். ஸோ ஆறு படை முருகன் மாதிரி நம்மளை வந்து நடா தம்பி ஆறுசாமி மாதிரி நம்ம டீம் சில பேர் ஆறுசாமியாக மாறி வந்திருக்காங்க. பார்ப்போம் எப்படின்னு. Right, okay. Senthil 92.
S Anilkumar 86. Sankarpandian 86. Logapriyan 86. Karthika 84. Poonguzhali 84. Ganeshkumar 84. Eswaran 84. Govindaraj 82. பரவாயில்ல. வார வாரம் நம்ம ஒரு இலக்கை நோக்கி நம்ம கொஞ்சம் பேர் அடைஞ்சிருக்காங்க. Very good. இந்த டீமு அந்த 80ஓட நின்றக்கூடாது, 100 தொடணும். அதான் என்னோட ஆசை. இதுக்கு கீழே உள்ளவங்க 80க்கு வரக்கூடாது. Marimuthu 76, Ponnulakshmi 74, Vellathurai 74, Sundareswaran 74, Thangapandi 72, M Rameshkumar 70, Kannan 70, L Anandakumar 70, Kaviya 70, Sermakani 68, Madan Ganesh 66. Madan Ganesh mark காணாது, பார்த்துக்கோ. ஹேமன், ஹேமன் காணாது. எஸ்எஸ்சியில் மார்க் கம்மி, இதுலேயும் கோட்டை விட்டுறாது. உன் கூட இருந்தவங்க தான் இந்த மாதிரி மார்க் எடுத்திருக்கான். எஸ்எஸ்சியில் எழுதுனவங்க தான் எல்லாம் 90க்கு மேலே எடுத்திருக்கான். இந்த மார்க் காணாது தம்பி. கிளீனாக காமிச்சிருவாங்க அம்மாட்ட வீடியோ. தம்பி ஹேமன், இந்த மார்க்கு காணாது. இதை பார்த்து. Next Samuel 66. M Manoj Kannan, sorry, என்ன இது, மனோஜ் குமாரா? ஏன் நல்லா எழுதுங்க. 64. Veeravadivel 64. Mark காணாது தம்பி. விக்னேஷ்குமார் 62. பாலாஜி பாப்பா 62. எம் ஆனந்த் என்ன திடீர்னு 62? அப்ப அதெல்லாம் பொய்யா கோபால்? இதுக்கு முன்னாடி எடுத்த மார்க்கெல்லாம் பொய்யா? மெய்யான்னு சொல்ல அர்த்தம் இல்லை, இல்லை மெய் தானே. Jayasuresh 62. Gokul Pandi 60. Gandhi Pandian 60. Ponselvi 58. Mariraj mark காணாது. பக்கத்தில் வந்து படிக்கிற பக்கத்தில் உட்கார வச்சு என்ன பண்ண? நீங்க தான் கேட்டு படிக்கணும்.
Yuvaraj 56. Muthukutty mark காணாது தம்பி, 56. Rajesh Pandi 54. Kubendran 54. Kaviyarasu 52. Mark காணாது. அடுத்த வாரம் பார்க்கலாம். Dhanushkumar 50. Masanam 48. Jana 46. Jana mark காணாது. நர்சிங் ஏஜென்ட் இந்த மார்க்லாம் காணாது. Dharmasastha 44. Lakshmanan 44. Nandakumar 42. Nandakumar காணாது, கொஞ்சம் படிக்கணும். கார்த்தீஸ்வரன் துப்புராவே காணாது, 42. காளிமுத்து கொஞ்சம் படிக்கணும் தம்பி, 38. நெக்ஸ்ட் அடுத்தபடியாக என்ன தம்பி? சிஎஸ்எஃப். சிஎஸ்எஃப் கொஞ்சம் பரவாயில்ல, பார்ப்போம். 50க்கு, இது வந்து 100க்கு இது வரைக்கும் வச்சோம். இப்போ 50க்கு. ஈஸ்வரன் 50க்கு 49. கிளாப் பண்ணி. 45. 44. Santhoshkumar 44. ராகுல் 44. ராகுல் ராம்குமார் 43. Murali 42. Isakki 41. Suresh 41. So police exam வந்து என்ன தம்பி, அடுத்த வாரம் வந்து 70 கொஸ்டின் எப்பயுமே வந்து. ஸோ அடுத்த வாரம் போலீஸுக்கு ஃபர்ஸ்ட் வீக் நம்ம எக்ஸாம் வைக்க போகிறோம். தமிழ் கொஸ்டின் தான். ஒரு வாரம் ஃபஸ்ட்டு தமிழ் போகும், ஒவ்வொரு சப்ஜெக்டாக கொண்டு போவோம். இப்போ நம்ம எதுக்கு எவ்வளோ எவ்வளோ வச்சோம்? 50க்கு வந்து சிஎஸ்எஃப் 50 வச்சோம். ஸோ இந்த வாரத்தோட அதை ஸ்டே பண்ணி வைக்கிறோம். அடுத்த வாரத்துல வந்து இன்னைக்குலேருந்து நம்ம போலீஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். போலீஸ் வந்து 70 கொஸ்டின், 70க்கு உங்களுக்கு எக்ஸாம் போலீஸ். பார்க்கலாம். Lavanya 39, Shanthi Devi 39, P Rajesh Kannan 37, Ram Prakash 37, K Aravindan 36, T Manojkumar 36, Venkatesh 36, Mahalakshmi 35, R Muthukumar 34. எங்க முத்துக்குமார்? 34. P Manojkumar 32. Siva 30. Mark காணாது தம்பி. Karpagavalli 30. Preethi 30.
Sri Rajesh 26. எங்கடா? மாளவிகா 28. இன்னும் ஒரு வாரம் பொங்கல் கொண்டாடிக்கலாம். அடுத்ததான் ஸ்கூலுக்கு ஊற்ற கூப்பிடுவாங்க, ஏதாவது ஒரு ஆத்தா கோயில் கூப்பிடுவாங்க. போ, அக்காவும் தங்கச்சியும் போங்க, அக்காவும் தங்கச்சி போய் கூழ் ஊற்றிட்டு.